அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்னைக்கு வந்து கிராமத்து ஸ்டைல்ல நாட்டுக்கோழியும் மொச்சை கொட்டையும் சேர்த்து இன்னைக்கு சூப்பரான ஒரு கிராமத்து குழம்பு செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
கோழி குழம்பு சூப்பராக செய்யலாம்.
இன்னைக்கு மசாலா பொடி எதுவுமே இல்லாம கிராமத்து முறையில செலவை வறுத்துட்டு இன்னைக்கு வந்து அரைச்சி தான் சமையல் செய்ய போறோம். நான் வந்து ஒரு கடாய் வச்சிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து செலவுகள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து மல்லியை சேர்த்துடலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 7 வரமிளகாய், 10 லவங்கம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. கோழி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாவே சீரகம் கொஞ்சம் அதிகமா இருந்தா நல்லா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கூட்டுக்கு வந்து பொட்டுக்கடலை தேங்காய்லாம் சேர்க்க போறதில்ல. இன்னைக்கு வந்து கிராமத்து ஸ்டைல்ல வைக்க போறோம். அதுக்காக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். இப்ப இந்த செலவுகள்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பொன்னிறமா வறுத்து எடுக்க போறோம். நான் வந்து ஆயில் எதுவும் சேர்க்கல, அப்படியே வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்க, செலவுகள் எல்லாமே நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நம்ம வந்து வேற பிளேட்டுக்கு மாத்திரலாம். இப்ப இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் வந்து நம்ம வதக்கி எடுக்க போறோம். இதுக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு துண்டு இஞ்சி, 3 தக்காளி, வெங்காயம் வந்து 150 கிராம், பூண்டு வந்து 2 கட்டி வந்து உரிச்சு வச்சிருக்கேன். இதை சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நான் கடலெண்ணெய் சேர்க்க போறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் பச்சையா வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து செய்யறோம். கிராமத்தெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிட்டு மசாலா வந்து வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் தான் வந்து எந்த ஒரு குழம்பு வச்சாலுமே ரெடி பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த மாதிரிதான் நம்ம வந்து இன்னைக்கு செய்ய போறோம். செலவுகள்லாம் இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உரலோ அம்மியோ இருந்தது அப்படின்னா நீங்க வந்து கையில அரைச்சி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். ஆனா எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால நான் மிக்சியில தான் இன்னைக்கு அரைச்சி செய்ய போறேன். பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட போறோம்.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த செலவுகள்லாம் ஆறட்டும். நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து நான் மண் சட்டி வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து தான் இன்னைக்கு வந்து சமைக்க போகிறோம். நான் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டிருக்கேன். கூடவே வந்து 2 வரமிளகாய், கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் மட்டும் நான் வந்து வாசனைக்காக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மண் சட்டி குழம்புனாவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அதுலயே வந்து நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்களா இன்னும் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ வந்து பாருங்க, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருந்தோம், வதங்கிருச்சு. வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வந்து கிளீன் பண்ணி வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கறி உருண்டு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்துருந்த நாட்டுக்கோழி வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உரிச்சு வச்சிருந்த பச்சை மொச்சையை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காட்டுல வந்து பச்சை மொச்சை இருந்ததுனால கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து வாங்குறதா இருந்தா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வாங்கி எடுத்துக்கோங்க. இப்ப எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு வந்து எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அரவை வந்து சேர்த்துக்க போறோம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த மசாலா வந்து சேர்த்துட்டோம். இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மொச்சையும் சிக்கனும் வந்து நம்ம வந்து தாளிச்சு விட்டுருந்தோம். சூப்பரா வந்து ரெடி ஆயிருச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கு. நீங்களும் வந்து இந்த மாதிரி வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. கிராமத்து ஸ்டைல்ல சூப்பரான மொச்சையும் வந்து சிக்கனும் வந்து போட்டு நமக்கு வந்து அருமையா குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.